வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். காலிஃப்ளவர் கோபி மஞ்சூரியன் வீட்டில் இருக்கிற பொருட்களை வைத்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிக் கொடுக்க போகிறேன். காலிஃப்ளவரை பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி அலம்பிட்டு நல்லா காலிஃப்ளவர் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு உப்பு போட்டு நல்லா ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணி மேலோட்டமாக காலிஃப்ளவரை எடுத்துக்கோங்க. தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அதில் பச்சரிசி 4 ஸ்பூன், கடலை மாவு 1/2 கப், தனி மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், தயிர் 3 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு பெரட்டி அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு எண்ணெய் விட்டு மிதமான சூட்டில் எல்லாத்தையும் பொரித்து எடுத்து வச்சு அடுத்து அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுடுங்க. 2 தக்காளி, இஞ்சி 4 துண்டு, அதோடு 4 பல் பூண்டு நல்லா நைஸாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்ட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு சோம்பு 1/2 ஸ்பூன் போட்டுருங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி கருவேப்பிலை போட்டுட்டு பேஸ்ட்டாக அரைச்ச தக்காளி 2 தக்காளி, இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்துருங்க. நல்லா வதக்கி கொடுங்க. தக்காளி வெங்காயம் பச்சை வாடை போக வதக்கிடுங்க. வதக்குனதும் அதில் 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. வதக்குனதும் நம்ம பொரித்து எடுத்த காலிஃப்ளவரை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு டொமேட்டோ சாஸ், தக்காளி சாஸ் எல்லாமே வச்சுருப்போம். அந்த சாஸ் இருந்தால் அது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்து கொத்தமல்லி தூவி நல்லா பெரட்டி எடுத்துடுங்க. சூப்பராக சுவையாக வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு எளிமையான முறையில் கோபி மஞ்சூரியன் ரெடி ஆகிடுத்தும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக எளிமையாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.